காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி நூற்றி எழுபது. பெண்களின் உயர்ந்த ஸ்தானம். ஸ்திரீகளுக்கு தாமாக யக்ஞம் பண்ண அதிகாரமில்லை என்பதை மட்டும் பார்த்து ஆக்ஷேபனை பண்ணுகிறவர்கள் பத்னி இல்லாத புருஷனுக்கு யக்ஞம் செய்கிற அதிகாரம் இல்லை என்கிற விஷயத்தையும் கவனித்தால் ஹிந்து சாஸ்திரம் பெண்களை மட்டம் தட்டுகிறது என்று சொல்ல மாட்டார்கள். பத்தினி உள்ளவன்தான் யக்ஞம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட யக்ஞ கர்மானுஷ்டானத்தை இவன் லோகக்ஷேமத்துக்காகவும் தன் சித்த சுத்திக்காகவும் ஆரம்பிக்க வேண்டும் என்றேதான் பிரம்மச்சரிய ஆசிரமம் முடிந்து சமாவர்த்தனம் ஆன பின் விவாகம் என்கிற சம்ஸ்காரத்தை வைத்திருக்கிறது. விவாகத்துக்கு சக தர்மசாரிணி சம்பிரயோகம் என்று பேர். அதாவது தன்னோடு கூட தர்மத்தை நடத்தி காட்டுகிறவளோடு பெறுகிற உத்தமமான சேர்க்கை என்று அர்த்தம். அதாவது இந்திரிய சுகம் இதில் முக்கிய லட்சியம் அல்ல. லோகத்தில் தர்மங்களை அனுஷ்டிப்பதுதான் லட்சியம். அதை தனியாக அனுஷ்டிக்க சொல்லவில்லை. அதற்கு துணையாக ஒரு ஸ்திரீயை சேர்த்து கொள்ளும்படி சாஸ்திரம் சொல்கிறது. தர்ம பத்தினி சக தர்மசாரிணி என்பதாக பெண்டாட்டியை தர்மத்தோடு சம்பந்தப்படுத்தித்தான் சொல்லியிருக்கிறதே தவிர காமத்தோடு அல்ல. இதிலிருந்து சாஸ்திரங்களில் ஸ்திரீகளுக்கு கொடுத்துள்ள உயர்ந்த மதிப்பை புரிந்து கொள்ளலாம். பிரம்மச்சாரி தான் மட்டில் தன் ஆசிரம தர்மத்தை பண்ணுகிறான். சந்நியாசியும் அப்படியே. இல்லறம் நடத்துகிற கிரகஸ்தாசிரமி அவன் மட்டும் தனியாக இல்லாமல் பத்தினியுடன் சேர்ந்தே தன் தர்மத்தை கர்மங்களை பண்ண வேண்டும் என்று சாஸ்திரம் வைத்திருக்கிறது. புருஷன் மனைவி இருவருக்கும் இது பொது சொத்து. பத்தினி இருக்கிற கிரகஸ்தனுக்கு மட்டுமே யாக யக்ஞாதிகளை சாஸ்திரத்தில் வைத்திருக்கிறதை தவிர பிரம்மச்சாரிக்கும் சந்நியாசிக்கும் இவை இல்லை. இந்திரிய சௌக்கியத்துக்காக மட்டுமே பத்தினி என்றால் பத்தினி இல்லாவிட்டால் ஒருத்தன் யக்ஞம் பண்ணக்கூடாது என்று வைத்திருக்குமா? அவள் பக்கத்தில் நின்றால்தான் இவன் யக்ஞம் பண்ணலாம். கர்த்தாவாக அவளே நேரே யக்ஞம் பண்ண ரைட் இல்லை என்பதை மட்டும் கவனிக்கும் பெண் விடுதலைக்காரர்கள் அவள் இல்லாவிட்டால் இவனுக்கும் அந்த ரைட் போய்விடுகிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். வேதத்திலேயே இப்படி விதித்திருக்கிறது. பத்னி வதஸ்ய அக்னிஹோத்திரம் பவதி. ஒரு பெரியவர் தன் பத்தினி செத்துப்போன போது என் யக்ஞ கர்மானுஷ்டானங்களையெல்லாம் கொண்டு போய்விட்டாளே என்று அழுதாராம். தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் கை கொடுப்பவளாக அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானம் நம்முடைய சாஸ்திரங்களில் ஸ்திரீக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.